நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகிறோம் ஒரு மிக முக்கியமான மன உளவியல் உண்மையை பற்றிய விஷயத்தை பற்றி. அது என்னவென்றால், மனதிலிருந்து மறுமுறை நீங்க முடியாத துரோக உணர்வுகள் எதற்காக உருவாகின்றன, அதை எப்படி சமாளிக்கலாம்? ஒரு துரோகத்தை மன்னிக்க முடியாது. அது நம்மை எப்போது கஷ்டப்படுத்தும் தெரியுமா? உண்மையில் இது ஒரு Psychology உண்மைதான். நீங்கள் அதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை, உறவுகள் மற்றும் மனநிலை பெரிதும் மாறும். மனிதர்கள் துரோகங்களால் ஏமாற்றப்படும் போது அது நமது ஸ்ட்ரெஸ் சிஸ்டத்தை பாதிக்கிறது. நாம் எதிர்பாராத நம்பிக்கையை இழப்பதால் மனதில் ஒரு கோபம், வருத்தம், விரோத உணர்ச்சி உருவாகும். உதாரணமாக, உங்கள் நெருங்கிய நண்பர், குடும்பம் அல்லது நண்பர் துரோகம் செய்தால் அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் உங்கள் மனதில் உருவாகிக் கொண்டே இருக்கும். மனித மூளையில் ஒரு பகுதியில் வன்முறை, அச்சம் மற்றும் கோபம் ஒழுங்கு செய்யப்படுகிறது. துரோகங்களை நினைக்கும் போது மீண்டும் அந்த பகுதியில் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகரிக்கும். இதனால் நாம் அதை மன்னிக்க முடியாமல் மாறுகிறோம். மனித மனங்களை சுத்தமாக வைத்துக்கொள்ள இந்த மூன்று மன உளவியல் முறைகள் உதவும். நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்ற கேள்வி, உணர்வுகளை எழுதுதல் அல்லது மனதில் ரிலீஸ் செய்தல், எதிர்பார்ப்பும் உணர்வுகளை குறைக்கும். மன்னிப்பு என்பது அவர் செய்ய போன்றதை ஒப்புக்கொள்வது அல்ல, உங்கள் மனதை சுதந்திரப்படுத்தும் செயல்தான். மற்றவர்கள் செய்த துரோகங்கள் நம்மை பாதிக்கும் என்பது இயல்பு. ஆனால் உளவியல் முறைகளை பயன்படுத்தி அதை புரிந்து கொண்டு ரிலீஸ் செய்யும் போது மட்டுமே நாம் மனநிலையை மீட்டெடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் மன உளவியல் மற்றும் வாழ்க்கை மற்றும் வீடியோக்களுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. உங்கள் மனம் எப்போதும் சுத்தமாக இருக்கட்டும். நாளை மறுபடியும் புதிய வீடியோவுடன் சந்திப்போம்.